ஞானம் கொள் பொறிகள் கூடி. Pazhani Thirupugazh. ஞானம் கொள் பொறிகள் கூடி ஞான நிலையை மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்புலன்கள் இந்திரியங்கள் கூடப்பெற்று ஐம்புலன்களும் ஞான நிலையை நாடி நிற்பதாய் வான் இந்து கதிரில்லாத நாடண்டி வானில் உள்ள சந்திர சூரியர்கள் இல்லாத தேஜோமண்டல பூமியை அடைந்து உள் ஒளியாகிய சீநந்தி ஒளியை காணப்பெற்று நமசிவாய வரையேறி நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தை ஓதுவதால் அடையக்கூடிய உச்சி நிலையை அடைந்து நா இன்ப ரசமதான ஆனந்த அருவிப்பாய நாவில் இன்பரசத்தைத் தரும் ஆனந்தம் என்னும் அருவி உட்புறத்தை பாய நாதங்களோடு குலாவி விளையாடி அப்பொழுது தசநாதங்களும் கேட்க மகிழ்ந்து விளையாடி ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பது அறிவில்லாமல் ஊன் உயிராசை நான் எனும் ஆசை, அதாவது உடலாசை உயிராசை நான் எனும் ஆசை, நான் உயிரே நான் என்னும் மயக்க அறிவாசை என்னை விட்டு அகல ஓம் அங்கி உருவமாகி ஓம் என்னும் பிரணவாகாரனாய் சிவோக நிலை கொண்டவனாக சிவனே நான் என்று பாவிக்கும் நிலை பெற்றவனாக இருவோரும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஆகிய நாம் இருவரும் ஓர் அந்த மருவி ஞான மாவிஞ்சை முதுகினேறி இருவரும் ஒன்று சேரும் முடிவை அடைந்து சிவஞானம் என்னும் களிற்றின் யானையின் மேல் ஏறி சிவமயத் திருஞான வேழத்தின் மேல் ஏறி, அதாவது அற்புத மௌன நிர்குண நிலையைப் பெற்று லோகங்கள் வலமதாட அருள் தாராய். சகல லோகங்களும் அந்த ஞான ஒளியிலே சுற்றி முழு விளக்கம் தந்து பொலிவு தர அருள் புரிவாயாக. தேனங்கொள் இதழி மது நிறைந்த கொன்றை மாலை, தாகி ஆத்தி மாலை, தார் இந்து பிறைச்சந்திரன், சலில கங்கை நீர் இவைகளை கொண்ட வேணி சடைமுடியை உடைய சீர் அங்கன் எனது தாதை ஒரு மாது. அழகிய அங்கத்தை உடையவனும் என் தந்தையும் ஒப்பற்ற மாது சேர் பஞ்ச வடிவி சேர்ந்துள்ள ஐந்து வடிவத்தினள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் என்று ஐந்து நிறங்களை உடையவள் அல்லது பஞ்சபூத வடிவி என்றும் கொள்ளலாம். மோகி ஆசை தருபவள், யோகங்குள் மௌன ஜோதி யோகநிலை பூண்ட மௌன ஜோதி ஆகிய பார்வதி சேர் பங்கின் அமலநாதன் அருள்பாலா சேர்ந்துள்ள இடதுபாகத்தை உடைய குற்றமற்ற நாதனுமான சிவனருடைய பாலகனே.
கானங்கள் காடுகள், வரைகள் மலைகள், தீவு தீவுகள், ஓதங்கள் கடல்கள் இவையெல்லாம் பொடிய பொடிபடவும் கலங்கவும் நீல காடந்த மயிலிலேறு முருகோனே, நீல நிறம் மிகுந்த அழகிய மயிலில் ஏறும் முருகனே, காமன் கை மலர்கள் நாண மன்மதனுடைய கை மலர்பானங்கள் வெட்கிக் குலைய வேடம் பெண் அமளி சேர்வை வேடப்பெண் வள்ளியின் படுக்கைச் சேர்க்கையை காண் கண்ட எங்கள் பழனிமேவு பெருமாளே, எங்கள் பழனிமேவும் பெருமாளே, நாம் இருவரும் ஒன்று சேரும் முடிவை அடைந்து சிவஞானம் என்னும் களிற்றின் மேல் ஏறி சகல லோகங்களும் சுற்றி முழு விளக்கம் தந்து பொலிவுதர அருள் புரிவாயாக.
ஞானங்கள் பொறிகள் கூடி வானின்று கதிரிலாத நாடண்டி நம சிவாய வரையேறி. ஞானங்கள் பொறிகள் கூடி வானின்று கதிரிலாத நாடண்டி நம சிவாய வரையேறி. ரதம் அதான ஆனந்த அருவி பாய நாதங்களோடு குலாவி விளையாடி. நாவின் பரதம் அதான ஆனந்த அருவி பாய நாதங்களோடு குலாவி விளையாடி. ஊனங்கள் உயிர்கள் போக நானென்பதறிவில்லாமல் ஓமங்கி உருவமாகி இருவோரும். ஊனங்கள் உயிர்கள் போக நானென்பதறிவில்லாமல் ஓமங்கி உருவமாகி இருவோரும் இருவோரும். ஓரந்த மருவி ஞான மாவிஞ்சை முதுகிலேறி லோகங்கள் பலமதாட அருள்தாராய்.
ஞான மாவிஞ்சை முதுகில் ஏறி லோகங்கள் பரமதாட அருள்தாராய். தேனங்குள் இதழிலாகி தாரென்று சலிலவேணி ஸ்ரீரங்க எனது தாரை ஒரு மாது. தேனங்குள் இதழிலாகி தாரென்று சலிலவேணி ஸ்ரீரங்க எனது தாரை ஒரு மாது. பஞ்சவடிவி மோகி யோகங்குள் மௌன ஜோதி சேப்பங்கின் அமலநாதன் அருள்வார். பஞ்சவடிவி மோகி யோகங்குள் மௌன ஜோதி சேப்பங்கின் அமலநாதன் அருள்வார். கானங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல கானடந்த மயில் ஏறு முருகோனே. கானங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல கானடந்த மயில் ஏறு முருகோனே. காமங்கை மலர்கள் நாட வேடங்கள் அமளி சேவை காமெங்கள் Pazhani மேவு பெருமாளே. காமங்கை மலர்கள் நாட வேடங்கள் அமளி சேவை காமெங்கள் Pazhani மேவு பெருமாளே. ஓரந்த மருவி ஞான மாவிஜை முதுகில் ஏறி லோகங்கள் பரமதாட அருள்தாய்.
ஓரந்த மருவி
ஞான மாவிஞ்சை முதுகில் ஏறி லோகங்கள் பல மதாட அருள்தார். காணுங்கள் Pazhani மேவு பெருமாளே, காணுங்கள் Pazhani மேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நமசிவாய. வணக்கம்.